இப்போ நாடு கிடைச்சதும் கிளவிட்ட வந்து சொல்ல போகிறான் சந்தோஷத்தை. கிளவி நாடு கிடைச்சிருச்சு என்ன பண்ணலாம்னு சொல்ல போகிறான். அப்போ அந்த கிளவி சொல்கிறா, எனக்கு ஒரு வரம் கொடுத்துடலாங்கிறான். ஆமாம் என்ன கிளவி கேளுங்க, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கங்கிறான். ஷாக் ஆகிட்டான். ஏன்னா அவளுக்கு வந்து 90 வயசு, இவனுக்கு வந்து 40 வயசு. என்ன கிழவி இப்படி கல்யாணம் பண்ண சொல்கிற, என் வாழ்க்கை என்ன ஆகுங்கிறான். நீ என்ன சொன்ன, ஒரு மன்னன் தானே, நாட்டு கொடுத்த வாக்கை மாற்றக்கூடாதுல்ல, கல்யாணம் சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிடுறான். கல்யாணம் பண்ணி அரண்மனைக்கு கூட்டு வந்துடுறான். அரண்மனைக்கு உள்ளே வந்ததும் அவள் குமரி ஆயிடுறா, 18 வயசு பொண்ணாக மாறிடுறான்.
இயக்குனர் SP Bhagavathi Bala இயக்கத்தில் ரவி தேவி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் சிவசம்போ. இதில் செந்தில், இமான் அண்ணாச்சி, சரவணன், வையாபுரி, சிவன் ஸ்ரீனிவாசன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்தினுடைய பாடல்கள் மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு.
சொன்னாங்க. இது வந்து நான் கிட்டத்தட்ட இப்போ ஹீரோ சொன்னார், ஹீரோயினை பற்றி சொன்னார். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க இது வந்து ஒரு பெண்கள் சம்மந்தப்பட்ட படம். சிவசம்போ அப்படின்னா அது சாமி படம் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பெண் அடிமைத்தனம். இப்போவும் பெண் அடிமைத்தனம் இருக்குது அந்த படத்தில். அந்த படத்தை சரி இருக்குது, அது தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. ஸோ அதை உடைக்கணும். அப்போ என்னென்னா அது யாரால் உடைக்க முடியும்? பெண்கள் எழுச்சி எடுத்தால் தான் உடைக்க முடியும். அப்படி தான் அந்த படம் கதை. அதனால் நிறைய பெண்கள் நிறைய நடிச்சிருப்பாங்க. இதில் வந்து கிளைமேக்ஸ் இது வந்து சார் சொன்ன ஒரே ஒரு மேட்டர் சொல்லிடுறேன். இது கிளைமேக்ஸ் வந்து பொறுத்தவரை இது பெண்கள் சம்மந்தப்பட்ட படம்னால இது வந்து அந்த ஹீரோயின் தான் வந்து அந்த கிளைமேக்ஸ் முடிக்கணும். அப்போ அது வந்து ஒரே வாக்குவாதம் எனக்கு ஹீரோக்கும். சார் என்ன சார் படத்தில் ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஹீரோயினை கண்ணிலையும் காட்டல, அப்பப்போ காட்டி போயிட்டீங்க, இப்போ கிளைமேக்ஸ் தனியாக போய் அவங்க போய் முடிச்சா எப்படி சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவருக்கு ஒரு கதை சொல்ல வேண்டியிருந்தது. பொதுவாக வந்து நான் வந்து படங்கள் பண்ணும்போது இது வந்து எனக்கு கிட்டத்தட்ட நான் இயக்கிற 16 படம், 16வது படம் இது சிவசம்போ. நிறைய கேமராமேன் பண்ணியிருக்கிறேன், நிறைய நடிச்சிருக்கிறேன். என்னென்னா மேக்ஸிமம் வந்து நான் யார்ட்டையும் கதை சொல்கிறது கிடையாது. யார் ஏன் கதை சொல்ல கிடையாதுன்னா நம்ம லோ பட்ஜெட்டில் பண்ணுவோம், ஏதாவது ஒரு ஊரில் போய் எடுப்போம். அது என்னன்னா இவன் கதை சொல்லிட்டேன்னா அந்த ஊரில் யாராவது ஒரு கதையை சொல்லிடுவாங்க. அது என்ன ஆகும்னா அது பிரச்சனையாயிரும். இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிமுக்கு அப்படின்னா அவங்க ஒரு 2000 வச்சுருப்பாங்க லொக்கேஷன் சார்ஜ். அதே ஃபிலிமுக்குன்னா ஒரு 25,000 வச்சுருப்பாங்க. அதேமாதிரி சில கதை வந்து ஜாதி சம்மந்தப்பட்ட கதையாக இருக்கும், மத சம்மந்தப்பட்ட கதையாக இருக்கும் சொல்லிட்டோம்னா அங்கே சொல்லி அங்கே பெரிய பிரச்சனை ஆயிரும் சொல்லிட்டு யார்ட்டையும் கதை சொல்கிறதில்ல. மோஸ்ட்லி நான் ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர்கிட்ட, ஊர் தலைவர்கிட்ட, அப்புறம் இதேமாதிரி ஆள்கிட்ட தான் நிறைய கதை சொல்லியிருக்கு. அவங்களுக்கு ஏதாவது கதை சொல்லியிருக்காங்க. ஆனால் படத்தில் அவங்க சொன்ன கதை எதுவுமே வராது, அப்படி சொல்லி சொல்லி வருது. இதில் வந்து கிளைமேக்ஸ் வந்து அவர் நடிக்க மாட்டேன்ட்டார் ஹீரோ. அவர் வச்சு தான் சொல்கிறேன். கிளைமேக்ஸில் வந்து அவர் சமாதானப்படுத்த பெரிய விஷயமாயிடுச்சு. ஒரே ஒரு கதை சொன்னேன், சார் நான் ஒரே ஒரு குட்டி கதை சொல்கிறேன், நீங்கள் அதுக்கு விட சொல்லுங்கள் சார், அது கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதானே. சரி நான் கதை சொல்லுங்கள் சார். இது வந்து நம்ம படித்த கதை தான், உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு 2 நாட்டுக்குள்ள ஒரு சின்ன போர் நடந்தது. அதில் வந்து ஒரு மன்னன் செவிச்சிருவார். அந்த மன்னன் கல்யாணம் ஆயிருக்காது, ரெண்டு பேருமே கல்யாணம் ஆயிருக்காது. அப்போ அந்த செவிச்ச மன்னன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருப்பார். அப்போ அந்த பொண்ணு சொல்லும், நான் ஒரு விடுகதை போடுறேன், நீ வந்து அதுக்கு ஆன்சர் சொன்னால் உனக்கு கல்யாணம் பண்ணிவிடுவேன், இல்லை கல்யாணம் பண்ண மாட்டேன், எனக்கு புத்திசாலியான ஒரு அவன் கணவன் தான் வேணும் அப்படிங்கும். சரி அப்படின்ட்டுதாங்க. சரின்னு சொல்லி அது ஒரு போயிட்டே இருக்கும்போது போர் ஆரம்பிச்சிருது. போரில் அந்த லவ் பண்ணுறவன் செவிச்சிடுறான். அப்போ வந்து தோத்தவன்ட்ட கூப்பிட்டு கேட்குறான், இந்த பார் நான் உனக்கு ஒரு விடுகதை சொல்கிறேன், நீ அதுக்கு ஆன்சர் சொல்லிட்டேன்னா இந்த நாடை வந்து நீ எடுத்துக்கோ, உன் நாடை வந்து நான் உன்ட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னா. சரி என்ன கேளுங்க, பெண்களின் ஆழ மனசை என்ன நினைப்பாங்க அதை மட்டும் சொல்லுண்ணா.
பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது, அது ஆள் மனசில் எப்படி நினைப்பாங்க இன்னுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த அரசன் வந்து எல்லாத்தையும் கேட்டான். இப்போ எதிர்நாட்டு அரசை கேட்டுக்கிறான். சரி இதை ஆன்சர் சொல்லிட்டு ஒரு 3 நாள் டைம் கேட்டாப்புல. 3 நாள் சொல்லிட்டேன்னா உனக்கு நாடு உனக்கு தந்துடுறாப்புல. இப்போ ஊரில் எல்லாத்தையும் கேட்டுருக்காப்புல. இந்த பெண்கள் வந்து அடி மனசு என்ன நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்கன்னு எல்லாம் கேட்டுட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க, எங்கள் கடலோட ஆழத்தோட பார்த்துடலாம், ஆனால் பெண்கள் மனசு கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க. அப்போ ஒருத்தர் சொல்கிறான், நம்ம ஊர் எல்லையில் வந்து ஒரு சூனியக்காரி ஒரு கிழவி இருக்கிறா, அந்த கிழவிட்ட கேளு கரெக்டாக சொல்லுவாப்புல அப்படிங்கிறப்ப இந்த மன்னன் வந்து தோத்த மன்னன் நேரம் என்ன பண்ணுறான், அந்த கிழவிட்ட போகிறான். கிழவிட்ட போனதும் கிழவிட்ட சொல்கிறான், கிழவி நான் வந்து நம்ம நாடு தோத்துருச்சு, இப்போ நாடு நம்ம கைக்கு வரணும்னா எனக்கு அந்த மன்னன் வந்து ஒரு கட்டளை கொடுத்துருக்காங்க. என்ன கட்டளைங்க? பெண்கள் என்ன நினைப்பாங்க, அடி மனசு என்ன நினைப்பாங்க, அது சொல்லிட்டேன்னா நம்ம நாடு எனக்கு வந்துருங்கிறான். சரி நான் சொல்லிடுறேன், நீ சொல்லிட்டேன்னா நாடு உனக்கு வந்துடும், அவனுக்கு காதலி போயிடுவா, எனக்கு என்ன கிடைக்கும்பா, நீ என்ன வேணாலும் கேளு, என் உயிரோட கேளு தருவோமே, நான் உயிர் கேட்க மாட்டேன், என்ன கேட்டாலும் செய்வியா, செய்கிறேன் அப்படின்னு ஒரு சொல்கிறான். என்ன சொல்கிறான்னா, எப்போதுமே பெண்கள் வந்து அவங்க இஷ்டத்துக்கு முடிவு விட்டீங்கன்னா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்க எடுக்கிற முடிவு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இதுதான் அடிமனசு நினைக்கிறது. ஒரு காரியம் பண்ணால் அது நம்ம தான் டிசைட் நம்ம தான் பண்ணணும்னு நினைப்பாங்க அவங்க. ஆனால் நம்ம ஆண்கள் வந்து நினைக்கிறது இல்லை. அவன் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி இவன், அதனால தான் நிறைய வீட்டில் பிரச்சனை நடக்குது சார். இப்போ நீங்கள் எப்படி சார்? நான் ஐயோ சார், நான் என் ஒய்ஃபு டிசைட் விட்டுருவேன் சார், என் ஒய்ஃப் என்ன சொல்லுது அதான் சார் நானும் கேட்பேன், என் ஒய்ஃப் ஒரு கோடு போட்டாலும் தாண்ட மாட்டேன் அப்படின்னாரு. அது சரி ஓகே சார். இப்போ வந்து கிளைமேக்ஸ் சொல்லலை, அதில் சொல்கிறேன். இப்போ அவன் வந்து அந்த மன்னன் வந்து அவன்கிட்ட சொல்லிட்டாப்ல, என்ன சொல்லிட்டாப்ல, சார் பெண்களை அவங்க இஷ்டத்தில் விட்டீங்கன்னா நீங்கள் வந்து அந்த பெண்கள் வந்து ஜாலியாக சந்தோஷமாக இருப்பாங்க, குடும்பத்தை கரெக்டாக நடத்துவாங்க, நம்ம எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, வேணாலும் பண்ணிடலாம் சார் அப்படிமா. ஓ அப்படியான காதலி சொல்லுவாப்புல. காதலி ஆமாம் இதான் நினச்சேன்றோம். உடனே அவன் கல்யாணம் ஆயிடுது, இவங்க நாடு கிடச்சிருது. இப்போ நாடு கிடச்சது கிளவிட்ட வந்து சொல்ல போகிறான் சந்தோஷத்தை, கிளவி நாடு கிடச்சிருச்சு என்ன பண்ணலாம்னு சொல்ல போகிறான். அப்போ அந்த கிளவி சொல்கிறா, எனக்கு ஒரு வரம் கொடுத்துடலாங்கிறான். ஆமாம் என்ன கிளப்பது கேளுங்க, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கங்கிறான். ஷாக் ஆகிட்டான். ஏன்னா அவளுக்கு வந்து 90 வயசு, இவனுக்கு வந்து 40 வயசு. என்ன கிழவி இப்படி கல்யாணம் பண்ண சொல்கிறேன், என் வாழ்க்கை என்ன ஆகுங்கிறான். நீ என்ன சொன்ன, ஒரு மன்னன் தானே, நாட்டு கொடுத்த வாக்கை மாற்றக்கூடாதுல்ல, கல்யாணம் சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிடுறான். கல்யாணம் பண்ணி அரண்மனை கூட்டு வந்துடுறான். அரண்மனைக்கு உள்ளே வந்ததும் அவள் குமரி ஆயிடுறா, 18 வயசு பொண்ணா மாறிடுறான். இவனுக்கு பயங்கர சந்தோஷம், என்னடா வெளியே இருந்தா கிழவியா இருக்கிறா, உள்ளே வந்த குமரி ஆயிட்டா அப்படிங்கிறா. இப்போ அவன் கேட்குறான், எப்படி வந்து நீ வந்து உள்ளே வந்து எப்படி குமரி ஆகின, வெளியே போகும்போது கிழவியா இருந்துங்கிறான். அந்த கிழவி கேட்குறா, இந்த பார் மன்னா, நான் வந்து உன் கூட அரண்மனையில் இருந்தால் நான் வந்து குமரியாக இருப்பேன், வெளியே வந்தால் கிழவியாக மாறிடுவேன், உனக்கு எது வேணுங்கிறா. இவன் சொன்னான், இது பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், நீயே முடிவு எடுத்துக்கொண்டுருவான். அப்போனா அந்த அவ என்ன, நீயே பெண்கள் சம்மந்தம் நீயே முடிவு எடுத்து அவன் என்ன பண்ணுறான்னா உடனே அவளே குமரியார், வெளியே போனாலும் குமரியாயிரா, வெளியே இருந்தாலும் குமரியார். ஸோ அவட்ட அந்த முடிவை விட்டதுனால அவள் வந்து அங்கே வந்து மன்னனுக்கு தகுந்த ஒரு ஒய்ஃபாக மாறிடுறா அப்படின்னு ஹீரோட சொன்னதும், சார் இதுதான் சார் கிளைமேக்ஸ், வேணாம் சார் அந்த பொண்ணையே முடிவு சொல்லி எனக்கு ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டாரு இல்லையா கேளுங்க. அது காரணம் சொன்னார், என் ஒய்ஃப்ட்ட நான் எதுவுமே மறைக்கல, என் ஒய்ஃபு வந்து அதான் சொல்லுவார், லட்சுமி போட்ட கோடை கூட சீதை தாண்டிட்டா, ஆனால் என் ஒய்ஃபு போட்ட கூட தாண்ட மாட்டார் அப்படின்னு சொன்னார். அது உண்மையாக அப்படின்னு தெரியாது, அவங்களுக்கு இடம் தெரியும். சரி இதுதான் கிளைமேக்ஸ் இருந்துச்சு. சரி இப்போ வந்து இப்போ நம்ம சின்ன படங்கள் தயாரிக்கிறது வந்து இன்றைக்கி வந்து வியாபாரம் வந்து ரொம்ப கம்மியாக போயிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும். நம்ம மேக்ஸிமம் வந்து தேட்டர் வசூல் கம்மியாக தான் இருக்கும். சேட்டலைட் எஃப்எம்எஸ் எல்லாமே இதுதான் ஓரளவு கவர் ஆகும். இன்றைக்கி சென்சாரில் வந்து என்ன ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னா, அதாவது ஒரு லாங்குவேஜ் மட்டும் பண்ணால் உங்களுக்கு அந்த பழைய அமௌண்ட்டு எவ்வளோ ஆகும்னா சென்சார் ஒரு 70,000 ரூபாய். அது இல்லாமல் வந்து நம்ம ஒரு கீப்புக்கு ஒரு 50,000 இப்படி ஆகும். இப்போ என்ன கொண்டு வந்துட்டாங்கன்னா, நீங்கள் டபுள் லாங்குவேஜ் பண்ணீங்கன்னால் அது டப்பிங்கோ ஸ்டேட் மொழி தான் பண்ணாலும் 2.25 லட்சம் எக்ஸ்ட்ரா கட்டணுங்கிறாங்க. ஏன்னா அதுக்கு ஆப் எது ஏன்னா காது கேட்காத ஒரு ஆப்பு, கண்ணு தெரியாத இவங்களாம் தேட்டரில் வந்து படம் பார்க்கறதுக்காக ஒரு ஆப்பை உருவாக்கிக்கிட்டு அதில் வந்து 2.25 லட்சம் நீ கட்டணும், அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து மல்டி லெவலில் நாங்கள் சென்சார் தருவோம்னு இப்போ சமீபம் நடந்துருச்சு. இதனால என்ன பாதிப்புனா, நம்ம சின்ன படங்களுக்கு நம்ம தமிழில் மட்டும்தான் நம்ம வந்து ரிலீஸ் பண்ண முடியும். நிறைய சின்ன படங்கள் வெளியே எங்கேயும் யூஸ் பண்ண முடியும். இப்போ 3 மொழி 4 மொழி எடுக்க பிரச்சனை கிடையாது. ஆனால் இதை வந்து நம்ம என்னென்னா, நம்ம வந்து இந்த மல்டி ஒரு லாங்குவேஜ் பண்ண நம்ம தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் எல்லாத்துலேயுமே நம்ம வியாபாரம் பண்ணோம். அப்போ வியாபாரம் பண்ணும்போது அவன் ஆட்டோமேட்டிக்காக 2.25 லட்சம் கிட்ட சொல்கிறான். அப்போ கிட்ட சொன்னால் நம்மகிட்ட வாங்குறவங்க யாருமே வாங்க மாட்டாங்க. நம்மளுடைய படங்களை வந்து டோட்டலாகவே வந்து எந்த லாங்குவேஜும் விற்காது. அப்போ மல்டி லெவலில் போனால் மல்டியில் சென்சார் பண்ணணும்னா மினிமம் நம்ம வந்து 2.25 லட்சம் எக்ஸ்ட்ரா கட்ட வேண்டியிருக்குது.